சுக்ரி ரஹமத்துல்லாஹி சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு ஆரோக்கியமான சமூகம் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் சமூகம் என்பது குடும்பங்களுடைய கூட்டமைப்பு. அப்ப குடும்பம் என்பது தனி மனிதர்களுடைய கூட்டமைப்பு. அப்ப சமூகம் சீர்பட வேண்டும் என்றால் குடும்பங்கள் சீர்பட வேண்டும், குடும்பங்கள் சீர்பட வேண்டும் என்றால் தனி மனிதர்கள் சீர்படுத்தப்பட வேண்டும். அப்ப ஒரு தனி மனிதனிடத்துல கனவை அவனுடைய சுயநலத்தை தாண்டி சமூகத்துக்காக சிந்திக்கக்கூடிய உணர்வை கொடுப்பது புத்தகங்கள் தான். அதை யாருமே மறுக்க முடியாது. சோ ஓதுவீராக இக்ர பிஸ்மி ரப்பிக்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல இந்த முஸ்லீம்கள் தான் உலகத்தினுடைய முதல் பள்ளிக்கூடத்தை தொடங்கினாங்க, முதல் பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தாங்க, முதல் மருத்துவமனையை ஆரம்பித்தார்கள் என்று நான் சொல்லும் போது என் கூட இருக்கிறவங்களே முதல்ல நம்பல. பாய் ஏதாவது வாட்ஸ்அப் செய்தி மாதிரி சொல்லாதீங்க பாய் அப்படின்னு நம்மளை வந்து பகடி பண்ணாங்க. இப்போ சமீபத்துல சனா மாடல் ஸ்கூல்ல நேஷனல் சயின்ஸ் ஃபேர் நடந்துச்சு. அதனுடைய பட்டமளிப்பு விழால கூட எல்லா பள்ளிக்கூடங்களுடைய முன்னணி பள்ளிக்கூடங்களுடைய தாளாளர்கள் ஆசிரியர்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆசிரியர் அந்த கல்வியாளர் கேட்கிறார், இந்த உலகத்துல முதல் முதல்ல யார் பிளைட்ல போனா தெரியுமா? எல்லாம் ரைட் சகோதரர்கள் அப்படிங்கிறாங்க. யார் முதல் மேப்பை வரைஞ்சது தெரியுமா? முஸ்லீம்னு யாருக்கும் சொல்ல தெரியல. ஆனா அல்லாஹ்வுடைய கிருபையால நான் ஆரம்பிச்ச மவுண்ட் ஹீரா பள்ளிக்கூடத்தினுடைய நாலாவது ஐந்தாவது மாணவர்கள் எழுந்து அத்தனை பேராசிரியர்களுக்கு மத்தியில சரியான வார்த்தைகளை சொன்னார்கள். அப்ப இந்த மார்க்கம் வந்து இரண்டும் மார்க்க கல்வி உலக கல்வி அப்படிலாம் மார்க்கத்துல எந்த பிரிவினையும் கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இல்முன் நாஃபியா, பயனுள்ள கல்வி. அப்ப அந்த பயனுள்ள கல்வியை இந்த சமூகத்துக்கு கொண்டு போகணும்னா முதல்ல நம்முடைய கடந்த கால வரலாறு மீட்டெடுக்கப்பட வேண்டும். மால்கம் எக்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அடிக்கடி சொல்லுவாங்க, தன்னுடைய கடந்த கால வரலாற்றை தெரியாத சமூகத்தால் புதிய வரலாறை நிச்சயமாக படைக்க முடியாது. எனவே அந்த வரலாற்றை வெளிக்கொணரக்கூடிய விதத்தில் தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த புத்தகம் வந்ததற்கு மிக முக்கியமான காரணம், இந்த எல்லாருமே என்கிட்ட கேட்கிற கேள்வி, இப்பதான் முதல் முறையா புக் எழுதுறீங்களா? ஏன்னா நிறைய புக் எழுதுறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நிறைய எழுதுவேன், ஆனா புத்தகமாக வந்ததற்கு சொர்க்க தோழியில அந்த கட்டுரை தொடர் எழுதுவதற்கு நம்ம பதிப்பாளர் கொடுத்த ஊக்கம் தான். இல்லைன்னா நிறைய நான் எழுதியதோடு இதுவும் போயிருக்கும். இன்ஷா அல்லாஹ் பொற்காலம் இதோடு முடியாது. நம்ம பொதுமடம் அலீம் சாப் சொன்னாங்க இல்லையா, தொண்ணூத்தி ரெண்டு பக்கங்கள். இந்த தொண்ணூத்தி ரெண்டு பக்கத்தையே நம்ம நானூறு பக்கமா கூட விரிச்சு எழுத முடியும். ஆனா படிக்கக்கூடிய அளவுக்கு பொறுமை இன்னைக்கு சமூகத்துல இல்ல. ஆனா பொற்காலம் நிச்சயமாக ஒரு மூணு பகுதியா வரும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் மூணு பகுதியும் சேர்ந்து பைண்டடான ஒரு என்சைக்ளோபீடியாவா நிச்சயமா வரும் இன்ஷா அல்லாஹ். அது வரைக்கும் அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட அதை வெளிக்கொணர்வதற்கான அந்த ஆற்றலை ஆஃபியத்தை எனக்கு தரணும். நீங்க எல்லாரும் துவா செய்யுங்க.